அடர்ந்த காட்டுப்பகுதி. அந்த வழியாக சென்று கொண்டிருக்கும்போது இங்கே ஒரு நண்பர் இருக்கிறார். அவரை பார்ப்போம். வெகு காலமாக காணவில்லை. நண்பரே வணக்கம்.
வணக்கம்.
ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே சின்ன வயசில் பார்த்தது, அதுக்கடுத்து பார்க்கவே முடியல. இப்போ எனக்கு ஆளே கண்டுபிடிக்க முடியல. ஏதோ நீங்கள் தான் கண்டுபிடிச்சிங்க. எப்படி இருக்குது வாழ்க்கை நடைமுறையெல்லாம்?
வாழ்க்கை வ வரலாறு தடிவெட்டு தொழில்.
ஆ, தடி வெட்டா?
ம்.
தடி வெட்டுனா மற்ற மர கட்டன் சேலை.
கட்டன் சேலை. ம்.
கட்டன் சேலை எப்படி இப்போ சம்பளம் எல்லாம் எப்படி இருக்குது?
சம்பளம் ஆயிரத்தி அறநூறுவா இருக்குது.
ஆயிரத்தி இரநூறு.
ம்.
ஆ சரி.
அப்படி.
சின்ன வயசில் பெரியம்மைக்கு வீட்டில் நிற்கிற நேரம் பார்த்தது இல்லையா?
ஆ. ம்.
அன்னைக்கு பெரியம்மாவுக்கு உதவிக்க வேண்டி நிற்கிது.
நின்னது.
ஆ, அதுக்கடுத்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு காணவே இல்லை.
ம்.
இப்போ கண்டிருக்கு. இப்போ கண்ட பிறகு கூட நமக்கு ஆள் கரெக்டாக ஓரளவு மனசாச்சு இல்லையா?
ம்.
அப்படி தானே?
ஆ.
சரி, அப்போது காணாத ஆடை கண்டுபிடிச்சோம் இல்லையா?
காணாத போன ஆடை கண்டுபிடிச்சோம். ம்.
சரி, அப்போது இது வரைக்கும் காணாத இருந்து இப்போ கண்ட பிறகு எப்படி இருக்குது மனநிலை?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லையா?
ம்.
ஆனால் யார் அடையாளமே தெரியாத மாறினது யார்? ரெண்டு நம்ம ரெண்டு பேரில் ரெண்டு பேர் மாறினமா?
ரெண்டு பேரும் மாறணும். ம்.
ஆ, ரெண்டு பேர் மாறினோம் இல்லையா?
ரெண்டு பேரும் மாறணும். ம்.
சரி, நம்ம கூட்டாளி ஒரு ஆள் அங்கே அந்த பக்கம் நிற்காரு, அவர் எப்படி?
அவர் நல்ல.
ஆ, நல்ல
ஆ. அவரு கட்டன் சேலை தான்.
கட்டன் சேலை தானா?
ம்.
சரி, கூப்பிட்டா வருவாரா? தலைவரை வாருங்க.
இங்க வா.
சரி, கட்டன் சேலை தினமும் கிடைக்குமா?
ம். கிட்டாது.
கடன் கிடைக்காது.
ம்.
ஒரு வாரத்தில் ரெண்டு வேலை மூணு வேலை கிட்டும் இல்லையா?
ஆ.
ஆ, அப்படி போய்ட்டுருக்கு. சரி, வேறு மறக்க முடியாத சம்பவங்கள் சொல்லுங்கள், நம்ம இளமை பருவத்தில் உள்ள சம்பவங்கள்.
இளமை பருவம் பார்த்தாச்சுன்னா அந்த தாத்தா என்னை தேடி ஆற்றுல என்ன தூக்கணும்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். வேற ஒன்றும் இல்லை. ம்.
ஆ சரி, நம்ம அது இது இப்போ இன்னைக்கு உள்ளது.
ம்.
நம்ம இளமை கால மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்கள்.
மறக்க முடியாத
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன சின்ன வயசில் அங்கே இருந்தியல்ல, பெரியம்மைங்க வீட்டில் இருந்தியல்ல, அந்த காலத்தில் உள்ள மலரும் நினைவுகள்.
சின்ன வயசுல அந்த காலத்துலேருந்து ஸ்கூலில் அடி வச்சோம்.
ஆ
நம்ம வாத்தியார் செல்வராஜ் அவரை கையையும் கடிச்சு பிச்சேன்.
ஓ ஆ, அப்படியா? அவரை கையும் படிச்சியா?
பின்ன.
ஓஹோ, அப்படியா?
ஆ.
ஆ, அப்போ அன்னைக்கு கை கடிச்சதுக்கு இன்னைக்கு பலன் அனுபவிச்சியம் இல்லையா?
ம். அது உள்ளதான்
அவ்வளோதான். அன்னைக்கு அவர் கையை கடிச்சலைன்னா இன்னைக்கு நல்லா இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கல.
இன்னைக்கு வாத்தியார் ஆட்டோ, போலீஸ் ஆட்டோ, மிலிட்ரி ஆட்டோ இருந்திருக்க வேண்டிய ஆள். அன்னைக்கு கை கடிச்சதுனால இன்னைக்கு கட்டன் சேலை அதிபர் ஆகிட்டான்.
ஆமாம்.
அப்படி தானே?
ம்.
சரி. ஆ சரி, கட்டன் சும் வியாபாரம் பண்ணியலா வேலை போகிறதான்.
இல்லை, வேலைக்கு போகிறத. ம்.
சரி தலைவரா, எப்படி இருக்குது வாழ்க்கை நடைமுறை எல்லாம்?
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம்,
ஒன்று பேசணும்.
சரி, வேறு விசேஷமான செய்தி ஏதாவது உண்டா?
ஒன்றும் செய்தி கிடையாது.
ஒன்றும் இல்லையா? அப்போ இப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க.
இங்கே
ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.
சரி, என்ன பற்றி
சரி, அப்போது வேறு ஏதாவது பழைய காலத்து நினைவுக்கு ஒரு பாட்டு ரெண்டு வரி பாடலாமா? எந்த பாட்டு எந்த படம் பார்ப்பேன் அந்த காலத்தில்? நல்லா பிடிச்ச நடிகர்?
நான் இப்போ அண்ணன் அண்ணன் தொட்டு இன்னும் படம் தேட்டருக்கு போனதே இல்லை.
தேட்டருக்கு போனதே இல்லை.
ம்.
அப்போ நல்ல பிள்ளை, நியூஸ் பார்ப்பிய.
நியூஸு பார்ப்பேன். ஆ.
சரி, அப்போ கிறிஸ்தவ கிறிஸ்தவ பாட்டில் கிறிஸ்துவ பாட்டில் நல்ல இல்லை ரெண்டு வரி பாட்டு பாடு, நானும் பாடியேன், பாடுவோம்.
அடுத்து கிறிஸ்தவ பாட்டு பா பார்ப்பேன், அவ்வளோதான். ம்.
ஆ ஆ தொட நீங்கள் தான் தொடங்கணும்.
தொடங்க.
உங்களுக்கு பிடிச்சது.
நீங்கள் தொடங்க.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது தொடங்கினா நானும் பின்னால் எடுத்து விடலாம். ஆ தொடங்குங்கள்.
மதி, வேண்டாம்.
மதியா?
ம்
ம். தினகரனுடைய பாட்டு நல்ல நல்ல பாட்டுகள் உண்டு. அதில் ஒரு பாட்டு எனக்கு ம ஞாபகத்துக்கு வரல. நீங்கள் தொடங்கினா நான் பாடலாம். ஏதாவது வருதா ஞாபகத்துக்கு?
ஒன்றும் வரல.
ஒன்றும் வரலையா?
ம் ஒன்று தொடங்குங்க, நானும் வரேன்.
ஏது அழுகிறாய் நீ வருதா?
ம் ம் அந்த அந்த பாட்டு ஒன்றும்
வரலையா? வரல. வேற எனக்கு ஒன்றும் வரல ஞாபகத்துக்கு.
வரல. அதுதானே அப்பாவுக்கு போகும் கிளவுனது கிள ம் ம் ம்
சாத்தான் சாத்தான் கிரியை செய்ய நேரத்தை ஒன்றும் வராது. அப்போது செய்தியை முடிப்போமா? சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி. அவர் அங்கே கா ஆ அவர் அங்கே காத்து நிற்காரு.
சைத்தா வந்துடுவேன், சைத்தா வந்துடுவேன்.
சரி.